அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் தொகை மரபு சொற்கள் அப்படிங்கிற தலைப்பை பேஸ் பண்ணி ஆறாம் கிளாஸ்லேருந்து பன்னிரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொகை மரபு சொற்களையும் தொகுத்து ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு அறிஞர். அறிஞர் கூட்டத்தை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அவைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா பசுன்னு அர்த்தம். பசு கூட்டத்தை என்னன்னு சொல்லுவீங்க பார்த்தீங்கன்னா நிறைன்னு சொல்லலாம். அப்போ ஆ நிறைன்னு வரும். அடுத்து ஆடு. ஆடோட கூட்டத்தை என்னன்னு சொல்லுவோம்? ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மாட்டுக்கு என்ன தான் வரும்? மந்தைன்னு தான் வரும். அடுத்து உடு. ஸோ உடு இதுதான் நோட் பண்ணி வச்சுக்கணும். உடு அப்படின்னா நட்சத்திரம்னு அர்த்தம். நட்சத்திரங்கள் கூட்டமாக இருக்கிறது என்னன்னு சொல்லுவோம்னா கணம்னு சொல்லுவோம். அப்போ உடு கணம்னு வரும். அடுத்து உணவுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் சாப்பாடு வரிசையாக வச்சுட்டே வருவாங்க. அது என்னன்னு சொல்லுவோம்? பந்தின்னு சொல்லுவோம். அப்போ உணவு பந்தி. அடுத்து எலி. நம்ம நட்சத்திரத்துக்கு ஒன்று பார்த்தோம், உடுன்னு பார்த்தோம். உடுக்கு கணம்னு பார்த்தோமா? அதே மாதிரி எலிக்கும் கணம் தான் சொல்லுவோம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்கலாம். எலி கூட்டமாக இருந்தால் என்னன்னு சொல்லுவோம்? கணம்னு சொல்லுவோம். அடுத்து எறும்பு. நம்ம சொல்லுவோம்ல, என்னடா சார சாரையாக போயிட்டு இருக்கு அப்படிம்போம். அப்போ எறும்பு என்னன்னு சொல்லுவோம்? சாரைன்னு சொல்லுவோம். அடுத்து ஒளி, அதாவது லைட்டு. லைட் என்னன்னு சொல்லுவோம்? ஒளி கற்றைன்னு சொல்லுவோமா? அப்போ ஒளி கற்றை. அடுத்து கள்ளி. கள்ளினா அந்த கள்ளிச்செடி, நம்ம இந்த பாலைவனத்துலலாம் இருக்கும்ல, அதோட கூட்டத்தை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளி கற்றைன்னு சொல்லுவோம். ஒளிக்கும் கற்றை தான், கள்ளிக்கும் கற்றை தான். அடுத்து கல். கல்லை ஒன்றா போட்டான்னு சொல்லுவோம்? குவிஞ்சு கிடக்கு, அதாவது கல் குவியல்னு சொல்லுவோமா? அப்போ கல்லுக்கு குவியல்னு வரும். ஸோ இது கேட்க மாட்டாங்க. கல்லுக்கு கும்பின்னு ஒரு பேர் இருக்குது. கூட்டமாக வச்சா கும்பின்னு சொல்லுவோம். அடுத்து கள்ளர். கள்ளர்னா திருடங்க. திருடங்க வந்து என்னன்னு சொல்லுவோம்? திருடர் கூட்டம் தானே சொல்லுவோம். அப்போ கள்ளர் கூட்டம்னு சொல்லுவோம். அடுத்து காலாட். காலாட்னா இந்த மனுஷங்கள்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்கக்கூடிய படையை தான் காலாட்படைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ காலாட் அதுக்கு என்னன்னு சொல்லுவோம்? அது சொல்லும் போது சொல்லிட்டேன் காலாட் படைன்னு. அப்போ காலால் அப்படின்னா படைன்னு அர்த்தம். அடுத்து ஜனம். ஜனம்னா மக்கள். மக்கள் என்னன்னு சொல்லுவோம்? கூட்டம் தானே சொல்லுவோம். மக்கள் கூட்டமோ வேற கும்பல்னு சொல்லுவோம். அப்போ ஜனம் அப்படின்னா கூட்டம், கும்பல். அடுத்து சாவி. சாவி தனியாக இருந்தால் ஓகே, கூட்டமாக இருந்தால் சாவி கொத்துன்னு சொல்லுவோமா? அப்போ சாவி கொத்து. அடுத்து சுருட்டு. சுருட்டு என்னன்னு சொல்லுவீங்க? டே அந்த சுருட்டு கட்டு கொடுன்னு தானே கேட்பீங்க. அப்போ சுருட்டு கட்டுன்னு சொல்லுவோம். அடுத்து சுள்ளி. சின்ன சின்ன சுள்ளிகள் இருக்குல்ல, அதாவது மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பீஸ், அதெல்லாம் ஒன்றா சேர்த்து என்னன்னு சொல்லுவோம்? சுள்ளி கச்சைன்னு சொல்லுவோம். அடுத்தது சேனைன்னு கொடுத்துருக்காங்க. சேனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திரள்னு சொல்லுவோம். சேனைனா என்ன? பெரிய படையை குறிச்சா தான் சேனை. இங்கிலீஷில் திரளுக்கு மாஸ்னு ஒரு பொருள் இருக்குது. அப்போ மாஸ்னா அதிகபட்சமாக இருக்கிறது. ஸோ அதை தான் திரள்னு சொல்லுவோம். அப்போ சேனைக்கு திரள்னு வரும். அதுக்கப்புறம் தானியம். தானிய கதிர்னு சொல்லுவோம். சொல்லும் போதே அந்த வார்த்தை கரெக்டாக வரும். தானியத்தோட கூட்டத்தை என்னன்னு சொல்லுவோம்? கதிர்னு சொல்லுவோம். திராட்சை. திராட்சை என்னன்னு சொல்லுவோம்னா கொலைன்னு சொல்லுவோம். திராட்சை கொலை கூடுன்னு தான் கேட்போம் இல்லையா? அப்போ திராட்சையோட கூட்டம் என்ன? குலை. அடுத்து தென்னை. தென்னை சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? தென்னந்தோப்புன்னு தானே சொல்லுவோம். அப்போ தென்னை அப்படின்னா தோப்புன்னு வரும். அடுத்து நடிகர். நடிகர் குழு கிளம்பிட்டாங்களான்னு கேட்பாங்க. சரிங்களா? இந்த ஏரியாக்கள்லாம் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அப்போ டான்ஸ் ஆடுறவங்களாம் வருவாங்க. அவங்க என்னென்னா குழு கமிட்டின்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்கல்ல. அப்போ நடிகர் அப்படின்னா குழுன்னு சொல்லுவோம். அடுத்து நாற்று. இது கேட்பாங்க. நாற்றோட கூட்டத்தை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்றை முடி அல்லது பிடின்னு சொல்லுவோம். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கலாம். நாற்றுக்கு என்னது? முடி ஆர் பிடி.
அடுத்து நூல் கண்டு இருக்குல்ல, அது என்னன்னு சொல்லணும்? நான் நூல் கண்டுன்னு சொல்கிறேன், நூல் கண்டுன்னு சொல்லக்கூடாது. அது என்னன்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல் பந்துன்னு சொல்லணும். அது பந்து மாதிரி இருக்குமா? ஸோ நூல் பந்து ஆர் நூல் உருண்டைன்னு சொல்லணும். சரிங்களா? இப்போ அடுத்து நெல். நெல்லை ஒன்றா கூச்சி தானே போட்டிருப்பாங்க. அப்போ என்னன்னு சொல்லுவாங்க? நெல் குவியல்னு சொல்லுவாங்க. நெல் என்னன்னு சொல்லுவாங்க? நெல் குவியல். அடுத்து படை, பெரிய படை நிற்குது, அது என்னன்னு சொல்லுவோம்? எவ்வளோ அழகாக அணிவகுத்து போது வரும். அப்போ படை அணின்னு சொல்லணும். நோட் பண்ணிக்கோங்க. சேனைனா திரள், படைன்னா என்ன வரும்? அணின்னு வரும். அதேமாதிரி காலாட்னா படைன்னு வரும். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி வருது. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும், ஏன்னா இதெல்லாம் கேட்கலாம். இப்போ அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? பல். பல் என்ன சொல்லுவோம்? பல் வரிசைன்னு சொல்லுவோமா? அப்போ பல் வரிசை. பழம்னா பழம் குலைன்னு சொல்லுவோம், சீப்புன்னு சொல்லுவோம். பழம் வந்து ரெண்டு. வாழைப்பழத்தை என்ன சொல்லுவோம்? ஒரு சீப்பு கூட அப்படிம்போம். ஸோ ஒரு வாழைக்குலை எடுத்தாப்பா அப்படிம்போம். அப்போ வாழைப்பழத்துக்கு என்னன்னு சொல்லுவோம்? பழத்துக்கு குலை சீப்புன்னு சொல்லுவோம். பறவை, டேய் பறவை கூட்டமாக பறந்து போகும்போம். அப்போ பறவைக்கு கூட்டம்னு சொல்லுவோம். அடுத்து பனை, பனங்காடுன்னு சொல்லுவோம். பனை காடுன்னு சொல்லுவோம், இல்லை பனை தோப்புன்னு சொல்லுவோம். ரெண்டு வார்த்தை இருக்குது. பனைக்கு என்னன்னு சொல்லுவோம்? காடு, தோப்பு. அடுத்து புகையிலைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். புகையிலை அப்படிங்கிறத பிணையல், முடிச்சு, சிப்பம் இப்படிங்கிற மூணு பேரில் சொல்லுவோம். ஸோ எப்படி ஞாபகம் வச்சலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி பீடி குடித்தவங்க வந்து அதால் நிப்பாட்டவே முடியாது. பிணையலுக்கு அதாவது கெஞ்சியாவது என்ன பண்ணுவான்? இன்னொரு பீடி வாங்க நினைப்பான். அப்போ பிணையல், பிணையாவது இன்னொரு பீடி கொடுப்பான்பா. அப்போ பிணையல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பீடி வந்து தனியாக கொடுக்க மாட்டாங்க, ஒரு நூலை வச்சு கெட்டி தான் கொடுப்பாங்க, முடிச்சு போட்டு தான் கொடுப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முடிச்சுன்னு வரும். அடுத்து ரொம்ப சீப்பாக இருக்கும் வேலை, அப்போ சிப்பம்னு வரும். ஸோ இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ அடுத்து புல்லுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ புல்லோட கூட்டு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல் கற்றைன்னு சொல்லணும். புல்லுக்கு என்னது? கற்றைன்னு வரும். அடுத்து பூ. பூக்கான கூட்டு பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம்ல, பூங்கொத்து வாங்கிட்டு வந்தியான்னு தான் கேட்போம் இல்லையா? அப்போ பூக்கு வந்து கொத்துன்னு வரும். இப்போ பேய், பேய்க்கான கூட்டு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணம்னு வரும். ஸோ பேய்க்கான கூட்டு பேர் என்ன? கணம். ஸோ இதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்களுக்கு கணம்னு கூட்டு பேர் பார்த்தோம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ அடுத்து மக்கள். மக்கள் ஒன்றா வந்து என்னன்னு சொல்லுவோம்? மக்கள் கூட்டம் போமா? அப்போ மக்களுக்கான கூட்டு பேர் என்ன? கூட்டம். அடுத்து மணின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மணிக்கான கூட்டு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணிகளெல்லாம் ஒன்றா சேர்த்து என்ன தொடுப்போம்? மாலை தானே தொடுப்போம். அப்போ மணிக்கான கூட்டு பேர் வந்து மாலைன்னு வரும். அடுத்து மரம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மரம் எல்லாம் சேர்ந்தா என்னன்னு சொல்லுவோம்? காடுன்னு சொல்லுவோம். மரம் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய அந்த பகுதியை காடுன்னு சொல்லுவோம். அதே நம்ம வீட்டு பக்கத்தில் மரம் நிறைய மரம் வச்சுருந்தா என்னன்னு சொல்லுவோம்? சோலையாக இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டு பேர் இருக்குது, காடு, சோலை. அதுக்கப்புறம் மலர். மலரெல்லாம் ஒன்றா சேர்ந்து தொடுத்தா என்ன வரும்? மாலை வருமா? அப்போ மலரோட தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலைன்னு வரும். அடுத்து மலை. மலை ஒன்றா சேர்ந்து என்னன்னு சொல்லுவோம்? மலை தொடர்னு சொல்லுவோம். அப்போ மலைக்கோட கூட்டு பேர் என்ன? தொடர். அடுத்து மா. அடுத்து மான்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? மாஞ்சோலைன்னு சொல்லுவோமா? மாஞ்சோலை கிளிதானோ அப்படின்னு ஒரு பாட்டு கூட உண்டு இல்லை? மாவோட கூட்டு பேர் சோலைன்னு வரும். இதை தவிர்த்து மான் தோப்புன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ மாஞ்சோலை, மான் தோப்புன்னு வரும். அடுத்து மான். மானுக்கான கூட்டு பேர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அதை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்து முகில். முகில்னா மேகம். என்னென்னு சொல்லுவோம்? மேக கூட்டம்னு சொல்லுவோமா? அப்போ முகிலோட கூட்டு பேர் என்ன? கூட்டம். அடுத்து யானை. இது கண்டிப்பாக கேட்பாங்க.
யானை கூட்டம். ஸோ இது பிரச்சனை இல்லை, எல்லாரும் எடுத்துருவீங்க. யானைக்கு இன்னொரு கூட்டு பேர் இருக்குது, பந்தின்னு வரும். நான் எப்படி ஞாபகம் வச்சுப்பேன்னா, யானைக்கெல்லாம் பந்தியில் சோறு வைக்கணும், சரிங்களா? ஏன்னா அதுங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், நம்ம வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். அப்போ யானைக்கான கூட்டு பேர் என்ன? பந்தின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வாழைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வாழைனா தோப்புன்னு வரும். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், ஏன்னா வாழைத்தோப்புன்னு சொல்லுவோம். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வாழை அப்படின்னா தோட்டம்னு வரும். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கிறத நோட் பண்ணி வச்சுக்கணும். வாழைக்கு தோட்டம்னு ஒரு பொருள் இருக்குது, கூட்டு பெயர் இருக்குது, சரிங்களா? அடுத்து விறகு. விறகு கட்டுன்னு தான் சொல்லுவோம், பிரச்சனை இல்லை. அப்போ விறகுக்கான கூட்டு பேர் வந்து கட்டு. அடுத்து வீரர். வீரர் படைன்னு சொல்லுவாங்களா? வீரர்கள் ஒன்றா சேர்ந்து இருக்கிறத படைன்னு சொல்லுவாங்க. அப்போ வீரர்களோட கூட்டு பேர் என்ன? படை. அடுத்து வேலம். வேலம்னா என்னது? கருவேல மரம். ஸோ அந்த வேலங்கள் ஒன்றா இருக்கக்கூடிய பகுதி என்னன்னு சொல்லுவோம்? வேலங்காடுன்னு சொல்லுவோம். அப்போ வேலம் அப்படின்னா காடு. அடுத்து வைக்கோல். ஸோ வைக்கோல் போர்னு தான் சொல்லுவாங்க, போர் அடித்தல்னு சொல்லுவாங்க. அப்போ வைக்கோல் போர்னு வரும். ஸோ வைக்கோல் குவியல்னு ஒரு பொருள் இருக்குது, சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.